ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நம்மளுடைய Myv3 ads நியூவாக join பண்ணியிருக்க மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். யாருமே கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து Myv3 ads play ஸ்டோரில் போய் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் ஓப்பன் கொடுத்துருப்பீங்க. நீங்கள் ஓப்பன் பண்ணதும் உங்களுக்கு வந்து யூசர் நேம் அண்டு பாஸ்வேர்டு உங்களுக்கு கேட்கும். நீங்கள் அதில் என்ன தான் டைப் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு வந்து ஓப்பனே ஆகிருக்காது. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, நம்முடைய Myv3 ads already join பண்ண மெம்பர்ஸால் மட்டுமே தான் உங்களுக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணி கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு அது மாதிரி நீங்கள் யார்ட்டாச்சும் கேட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் ஆகும். லாகின் ஆயிடுச்சுன்னா ஓகே, சக்ஸஸ்ஃபுல். மேபி உங்களுக்கு லாகின் ஆகலை, மேலே வந்து மிஸ்மேட்ச்னு வருது பிரதர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எங்கே மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்கன்னா உங்களுடைய யூசர் நேம் அண்டு பாஸ்வேர்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெட்டர் மட்டும் கேபிட்டலில் இருக்கும், மற்றதெல்லாம் ஸ்மாலில் இருக்கும். கரெக்டாக அதே மாதிரி எடுத்து ஸ்பேஸ் விடாமல் அந்த லெட்டர்ஸும் நம்பர்ஸும் யூசர் நேம் பாஸ்வேர்டில் கரெக்டாக போட்டு லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லாகின் ஆயிரும். நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய என்ட்ரன்ஸ் ஸ்பேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். மேபி உங்களுக்கு இது மாதிரி காட்டலை, எனக்கு வேறு மாதிரி காட்டுது பிரதர் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த ஆப்பை மேலே ஸ்வைப் பண்ணி தூக்கி விட்டுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஸ்பேஸ் ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி இந்த அடுத்த ஸ்டெப் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மேலே பாருங்கள் ஒரு 3 லைன் இருக்கும். நீங்கள் அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா சென்டரில் ஒன்று வீடியோன்னு இருக்கும், இல்லைன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டுன்னு இருக்கும். இந்த ரெண்டு ஆப்ஷனில் உங்களுக்கு ஏதோ ஒன்று காட்டுனுச்சுன்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் உள்ள Myv3 ads join பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோவை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு welcome video பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளே ஆகும். அந்த welcome வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கடைசியில் எஸ்ஸு கேட்கும். நீங்கள் அதை அந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. நான் ஏன் அந்த welcome வீடியோவை நான் உங்களுக்கு ஷோ பண்ணல அப்படின்னா, நான் வந்து ஆல்ரெடி join பண்ணிட்டேன். அதனால் எனக்கு வந்து அந்த welcome வீடியோனது வரல. நீங்கள் அதை அந்த welcome வீடியோவை பார்த்துட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கடைசியில் அந்த எஸ் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஸ்பேஸ் இது மாதிரி தான் வரும். மேலே இருக்க அதே 3 லைனை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுக்கு அந்த சென்டரில் வீடியோன்னு இருக்கும், இல்லைன்னா அட்வர்டைஸ்மெண்ட்டுன்னு இருக்கும். இந்த ரெண்டு இதில் ஏதோ ஒரு ஆப்ஷன் தான் உங்களுக்கு காட்டும். நீங்கள் மறுபடியும் அந்த வீடியோவை நீங்கள் கொடுத்து ப்ளே பண்ணி முழுசாக பாருங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வீடியோவுக்கும் இந்த வீடியோவுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவில் அந்த வீடியோ ப்ளே ஆகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு இடையில இடையில எஸ்ஸுங்கிற ஆப்ஷன் ஃபஸ்ட்டு வீடியோவில் கேட்டிருக்காது. ஆனால் இந்த ரெண்டாவது வீடியோவில் நம்ம ப்ளே பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு எஸ்ஸு எஸ்ஸுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கும். இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்க அப்படின்னா, நம்மளுடைய Myv3 ads இந்த நிறுவனத்தில் டெய்லியும் என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்மளுடைய எம்டி சார் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீச் மாதிரி நம்மளுக்கு கொடுப்பார். ஓகேங்களா? இது மாதிரி நீங்கள் பார்த்து பார்த்து நீங்கள் இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கடைசியில் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து விட்டீர்களா அப்படின்னு உங்களுக்கு ஆப்ஷன் கேட்கும். நீங்கள் இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓகேங்களா? இப்போ கடைசியில் பாருங்கள், இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து விட்டீர்களா அப்படிங்கிற ஆப்ஷனு கேட்கும். கேட்டுருச்சு பார்த்தீங்களா? இந்த வீடியோவை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஸ்பேஸ் இந்த இடத்துக்கு தான் உங்களுக்கு வரும். இப்போ நீங்கள் வந்து வீடியோவை கம்ப்ளீட் பண்ண நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே இருக்க அதே 3 லைன்னு நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக அட்வர்டைஸ்மெண்ட்டுன்னு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? இந்த அட்வர்டைஸ்மெண்ட் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு மேலே ஒரு வீடியோவும் கீழே ஒரு பிக்சரும் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ண உடனே நம்மளுக்கு கடைசியில் எண்டிங்கில் கேப்சா கொடுப்பாங்க. அந்த கேப்சாவை எடுத்து கீழே கட்டத்தில் அப்படியே போட்டேங்க அப்படின்னா நம்மளுக்கான இன்கம் ஆனது ஆட் ஆயிரும். இப்போ பாருங்கள், அந்த கேப்சா வந்தோன்னே நான் டைப் பண்ணி காட்டுறேன். சேம் அதே மெத்தடில் நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கான இன்கம் ஆனது ஆட் ஆகும். பார்த்தீங்கன்னா கேப்சா ஓப்பன் ஆயிடுச்சு. இது நீங்கள் போடும்போது எல்லாமே ஸ்மாலில் கொடுத்துக்கோங்க, ஒன்று கூட கேபிட்டலில் கொடுக்கவே கொடுக்காதீங்க. கேபிட்டலில் கொடுத்தீங்க அப்படின்னா அது தப்புன்னு காட்டும். சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான இன்கம் பாருங்கள் மேலே ஆட் ஆகும். ஆயிருக்கு பாருங்கள், டுடே ஏர்னிங் 5 ரூபான்னு உங்களுக்கு ஆட் ஆயிருக்கா? உங்களுக்கு வந்து சேம் இதே மெத்தேடு தான். கரெக்டாக கேப்சா டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான இன்கம் ஆட் ஆகும். அதாவது கீழே என்ன பிளான் எடுத்துருக்கோமோ அதுக்கான ப்ராஃபிட்டு நாம் இந்த மாதிரி கேப்சா டைப் பண்ணி டைப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஓப்பனிங் மெம்பராக இருக்கிறதால உங்களுக்கு ஒரு நாளைக்கான இன்கம் 5 ரூபாய்க்கு மேலே நீங்கள் என்ன தான் டைப் பண்ணாலும் கேப்சா டைப் பண்ணாலும் உங்களுக்கு வந்து ஆட் ஆகாது. உங்களுக்கான இன்கம் 5 ரூபா. நீங்கள் கீழே வேறு பிளான் ஏதாச்சும் சூஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான இன்கம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் கேப்சா டைப் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு மெசேஜோ காலோ பண்ணுங்கள், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.